அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்கிறோம். எங்களோட தளபதியை பார்க்க அந்த இஃப்தாருக்காக வேண்டியா வந்தோம். எங்களோட தளபதி சிஎம் ஆகணும். நாங்கள் அதுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணுவோம். எங்களோட ஸ்டைலில் துவா கேட்போம். எங்களோட தளபதி சிஎம் ஆகணும்.
என்னது, உங்களோட தளபதி சிஎம் ஆகுறதுக்கு நீங்கள் கடல் தாண்டி வந்தீங்களா? என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேம்மா. அவனே ஒரு கூத்தாடி, சினிமாவில் நடித்து நாடகமாடி பணம் சம்பாரித்து கொண்டிருக்கிறான். இப்போது அரசியலுக்கு வந்து அங்கேயும் நாடகமாடி மக்களை ஏமாற்றி பொழைக்க பார்க்குறான். அதுலேயும் குறிப்பாக இப்படி ஒரு இஃப்தாரை ஏற்பாடு பண்ணி முஸ்லீம் மக்களுடைய வாக்குகள் அனைத்தையுமே அப்படியே விழுங்கி விடுவதற்காக இப்படியான ஒரு நாடகமாடி அங்கே முஸ்லீம் போல வேஷம் போட்டிருக்கிறான். இதை பார்க்குறதுக்கு நீங்கள் கடல் தாண்டி போனீங்களா? நல்லா வருவீங்க நீங்கள்.
கடல் தாண்டி வந்து இங்க அவருக்காக வேண்டி, ஓகே, கடவுளுக்காக வேண்டி நோன்பு வச்சுக்கிறோம். அவர் கூட சேர்ந்து நாங்க நோன்பு திறக்க போய் it's a very special moment for us.
Okay.
அதனால we are very happy about it.
Okay.
நாங்க
கடல் தாண்டி வந்தது சரி, நீ வந்துட்டு போ, உனக்கு கொழுப்பெடுத்து நீ வந்திக்கிறாய். போதாத குறைக்கு ஈமானையே பறி கொடுத்து பேசுகிறாயே. கடவுளுக்காக நோன்பு வச்சாய், ஆனால் விஜயோட நோன்பு திறந்தது இன்னும் ஸ்பெஷல். யாரடி உன்னை இப்படியெல்லாம் சொல்லி வளர்த்தான்? உன்னை கண்டித்து வளர்க்க ஒரு நானா இல்லையா? வீட்டில் ஒரு உம்மா வாப்பா இல்லையா? இப்படியெல்லாம் உன்னுடைய ஈமான வீணாக்கி கதைக்கிறாயே, இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா?
நாங்க ஆல்ரெடி அங்க சோஷியல் சர்வீசஸ் பண்றோம். அதனால எங்களுக்கு வேணும் இப்ப தளபதியோட கைடன்ஸ்ல அந்த சோஷியல் சர்வீஸை இன்னும் இன்ஹென்ஸா பண்ணணும். எங்களுக்கு அதுதான் ஒரு இஷ்- அஹ் ஆசை. அவரோட கைடன்ஸ்ல நாங்க அது பண்ணணும். எங்களுக்கு தெரியும் விஜய் சார் வராருன்னு. அவரை எதிர்பார்த்து தான் நாங்க இங்க வந்தோம்.
ஆஹா, நீங்கள் சோசியல் சர்வீஸ் பண்ணுறீங்களா? அப்போ விஜய் சேரோட சேர்ந்து நீங்கள் கூத்தாடிகளாக மாறி சோசியல் சர்வீஸ்ன்ற பேரில் கூத்தடிக்க பார்க்குறீங்க. நல்லா இருக்குது உங்களோட பிளான்.
ஓகே. இல்லைன்னா கடல் தாண்டி இவ்வளவு எக்ஸ்பென்ஸ் பண்ணி வர வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்காக வேண்டி தான் இவ்வளவு தூரம் வந்தோம். எவ்வளோ எவ்வளோ செலவாச்சு? Per person it was more than two and a half lakhs. So it's altogether ten lakhs for four people.
அட கேன கிறுக்கி மவளே, கடல் தாண்டி வந்தது ஒரு குத்தம், போதாத குறைக்கு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேலே செலவழித்து நாலு தருதலைகள் வந்திருக்கிறீங்க. இந்த நாலு பேரும் இந்த செலவழித்த இந்த வீணாக போன காசை, இந்த கூத்தாடியை சந்திக்க வந்த இந்த காசை எடுத்துக்கொண்டு போய் உம்ராவுக்கு போய் அல்லா இடத்துல துவா கேட்டு அந்த நன்மைகளையும் பாக்கியத்தையும் பெற்றுக்கொள்ளிருந்தே. அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த காசை இந்த ரமலான் மாதத்தில் எத்தனையோ ஏழை எளிய மக்கள் இருக்கிறாங்க. அன்றாடம் ஒரு ஈச்ச பழத்தை தின்று கொஞ்சம் கஞ்ச குடித்து நோன்பை திறக்கவே கஷ்டப்படக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. எத்தனை ஆயிரம் மக்களுக்கு உன்னுடைய இந்த பணத்தால் உதவி செய்ய இருந்தது. வீணா இந்த கூத்தாடியை பார்க்கணுன்னு வந்து வாய் பார்த்து வீணாக்கிட்டாயே, இதெல்லாம் உனக்கு அடுக்குமா?
people.
அவ்வளோ செலவு பண்ணி இங்க வரணும், அவரை பார்க்கணுன்ட்டு ஏதாவது இருக்கா?
சின்னதுலேருந்தே ஃபேன்கள், சின்னதுலேருந்தே ஃபேன்கள். இப்போ பொலிட்டிக்ஸ் வந்திருக்கிறாரு, அப்போ நாங்களும் அதில் கொஞ்சம் முன்னுக்கு வருவோம் என்று தான்.
ஆ, நீங்கள் விஜய் ஃபேன்களா? சரி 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 சரி. அவர் அரசியலுக்கு வருவார், அவர் நடிப்பார், முன்னுக்கு வருவார், பின்னுக்கு போவார், அது அவரோட போகட்டும். நீங்களெல்லாம் முஸ்லீம் பெண்மணிகள், ஈமானிய பெண்மணிகளாக நீங்கள் follow பண்ண வேண்டியது இந்த கூத்தாடிய வல்ல, ஃபாத்திமா நாயகிய, ஆயிஷா நாயகிய, அப்படிப்பட்ட மாண்புமிகு பெண்மணிகளை, கண்ணியமான பெண்மணிகளை பின்பற்றி சொர்க்கத்துக்கு போகிற வழியை பாருங்க. இனியாவது திருந்தி ஈமானோடு வாழுங்கடி.